அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கரூர் அஸ்ட்ரோ மணிமேகலை. இன்றைய பதிவு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பண்டிதராகும் யோகம். ஒருத்தர் பண்டிதராகும் யோகம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ரொம்ப பெருசாலாம் கசக்க வேண்டாம். பண்டிதர்னா என்ன? படித்த ஞானி. பண்டிதர்னா ஒரு உங்களுக்கு நல்லா தெரியும், ஒரு கணக்காளன் மாதிரி. ஒரு பண்டிதர்னா ஒரு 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 ஞானம் பெற்ற ஒரு பண்டிதர் அப்படின்னா ஒரு குருகுல அந்தஸ்து பெற்றவர் அப்படின்னா பண்டிதர் இவர் அப்படின்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி. அப்போ அவர் மாதிரி ஆகிறதுக்கு உண்டான கிரக அமைப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு இல்லைங்க, சிம்பிள். சூரியன் புதன் சந்திரன், சூரியன் புதன் சந்திரன் ஒரே ராசியில் இருந்து அல்லது அம்சத்தில் ஒரே ராசியில் இருந்து லக்னாதிபதி உச்சம் பெற்று பலமானால், லக்னாதிபதி உச்சம் பெற்று பலமானால் இவர் பண்டிதர். அல்லது சூரியன் புதன் மட்டும் ஒரே ராசியில சேர்ந்து அது அம்சத்திலையும் ஒரே மாதிரி, அம்சத்திலையும் சூரியன் புதன் நல்ல அம்சத்தோடு அமர்ந்து குரு பகவான் லக்னத்திற்கு 5ஆம் இடத்திலோ அல்லது தன்னுடைய உச்ச ராசியிலோ இந்த சூரியன் புதனுக்கு திரிகோணத்திலேயோ இருந்து பலமானார். குரு பகவான் பலமாகணும், இல்லைன்னா லக்னாதிபதி பலமாகணும். இந்த அமைப்பு இருந்தா அந்த ஜாதகர் வளரும் காலத்துல, வளர்ற காலங்கள்ல அவன் பெரிய பண்டிதர் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டுங்கிறான். சூரியன் புதன் வந்து வித்யாகாரகனுக்கு உண்டான அமைப்பையும் இந்த குரு பலமாகும் போதோ அல்லது லக்னாதிபதி பலமாகும் போதோ அந்த நிலையை அந்த ஜாதகருக்கு அதிகமா கொடுக்குதுங்கிறது தான் ஜாதக பலன். ஓகேங்களா? நன்றி யோகம். இந்த பண்டிதராகும் யோகம் ரொம்ப சிறப்பான ஒரு அம்சம். நன்றி, வணக்கம், வாழ்த்து.